அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மோஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான ரெண்டு ஸ்டோரிஸை வந்து பார்ப்போம். ஏன்னா நடிகர் நாகேஷ் சொன்ன கதை, இன்னொன்று சார்லி சாப்ளினோட கதை. ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். நடிகர் நாகேஷ் ஒரு சமயம் ஒரு வானொலி நேரலையில் ஒரு கேள்வி கேட்டப்ப அதுக்கு பதில் சொல்லியிருந்தாரு. அந்த பதில் இப்போ வரைக்கும் ரொம்ப அவருக்கு பெருமைக்குரியதாக சேர்ந்துட்டு இருக்கு. ஸோ அது என்னன்னு பார்ப்போம் வாங்க. வானொலி நண்பர் கேட்குறாரு, நியாயமாக உங்களுக்கு வர வேண்டிய நல்ல பேர் மற்றவங்களுக்கு செல்றப்ப நீங்கள் எப்படி இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு நாகேஷ் சொல்றாரு, அப்பேற்பட்ட பதில் யாருமே இது வரைக்கும் சொல்லியிருக்க மாட்டாங்க. என்னன்னா, நான் கவலையே படமாட்டேன் சார். ஒரு கட்டடம் கட்டுறப்ப சவுக்கு மரத்தை முக்கியமாக வச்சு சாரம் கட்டி குறுக்கு பலகைலாம் போட்டு அது மேலே பல சித்தாள் நின்று கைக்கு கை மாதிரி கட்டடம் உயர்ந்துக்கிட்டே போகும். பல ஆண்டுக்கு அப்புறம் அது முடிஞ்சதுக்கப்புறம் வர்ணஜால வித்தையெல்லாம் அடிச்சு கீழே இறங்குறப்ப சவுக்கு மரம்லாம் அவுத்து வருவாங்க. கட்டடம் முடிஞ்சு கிரகப்பிரவேசத்தை அன்னைக்கு கட்டடம் கட்டுவதற்கு எது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததோ அந்த சவுக்கு மரத்தை யார் கண்ணையும் படாம பின்னால எங்கேயோ போய் மறைச்சு வச்சுட்டு வேற எங்கேயோ வளர்த்த வாழை மரத்தை முன்னால நட்டு கிரகப்பிரவேசம் நடத்தி அனைவரையும் வரவேற்பாங்க. அது மாதிரிதான் சார் அப்படின்னாரு. கிரேட்ல. Okay, next story, Charlie Chaplin story. அவர் எவ்வளோக்கு எவ்வளோ சிரிக்க வைப்பாரோ அவ்வளோக்கு அவ்வளோ சிந்திக்கவும் வைக்கக்கூடியவர். ஸோ என்னன்னா, ஒரு தடவை சார்லி சாப்ளின் ஒரு முறை பலரும் நிறைந்த சபையில ஒரு ஜோக் சொல்லியிருக்கார். சபையே சிரிப்பா அதிர்ந்து போச்சாம். கொஞ்ச நேரம் கழிச்சு அதே ஜோக்கே மறுபடியும் கூறினாராம். பாதி பேர் மட்டுமே சிரிச்சாங்களாம். வச்சிருக்காங்க. நாலாம் முறையும், அதாவது நான்காம் முறையும் அதே ஜோக்கை சொன்னாராம். அந்த சபையில உடனே ஒரு நிசப்தம் நிலவிச்சாம். என்னடா இவரு சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க மாதிரி ஆயிடுச்சாம். அப்போ சார்லி சாப்ளின் கேட்டாரா, ஒரு ஜோக்கிற்கு மறுபடியும் மறுபடியும் சிரிக்காதனா ஏன் ஒரு
ஒரே கவலையை நினச்சி மறுபடியும் மறுபடியும் அழுகிறோம், ஏன் அதையே எப்போ பார்த்தாலும் நினச்சிக்கிட்டே இருக்கோம், ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டாராம். கிரேட் இல்லை? For more stories subscribe.